தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையோட கோல்டன் ஏஜா நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்குது நேஷ்னல் லெவல் போட்டிகளாக இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டுகளாக இருந்தாலும் ஹை குவாலிட்டியில் ஓஸ் பண்ணுற இடமாக நம்ம தமிழ்நாடு வளர்ந்துருக்கு நம்ம தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் நாங்கள் சாம்பியன்ஸ்னு வெற்றி மேலே வெற்றிகளை குவிச்சிட்டு இருக்காங்க இதற்கு காரணமான நம்முடைய பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் விளையாட்டை வளர்க்க திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு ஊக்குவிக்க உரிய அங்கீகாரம் வழங்க ஏழு கோடி ரூபாய் பரிசு தொகையோடு இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளை நடத்தியிருக்கிறோம் தம்பி உதயநிதி அவர்கள் எடுத்து சொன்னது கடந்த நான்கு ஆண்டுகளில் நம்ம தமிழ்நாடு எல்லா துறைகளையும் எப்படிப்பட்ட உயரங்களை அடைஞ்சிட்டு இருக்குன்னு இளைஞர்களான உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அதனால தான் நாட்டிலேயே பொருளாதாரத்தில் எந்த மாநிலமும் சாதிக்காத டபுள் டிஜிட் வளர்ச்சியை நாம் சாத்தியப்படுத்தி இருக்கிறோம் இந்த சாதனை பயணம் விளையாட்டுத் துறையிலும் எதிரொலிக்குது தொடர்ந்து எதிரொலிக்கும் திறமையாளர்கள் எங்கே இருந்தாலும் அடையாளம் கண்டு அவங்கள ஊக்குவிக்கணும் என்று நினைக்கிறோம் அதனால தான் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் பொதுமக்கள் அரசு ஊழியர்கள் எல்லா தரப்பினரும் கலந்துக்கிற மாதிரி சிஎம் ட்ராஃபியை டிசைன் பண்ணணும் இந்த சிஎம் டிராஃபியோட கடந்த ஆண்டு வெற்றியை பார்த்து பதினாறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டு பேர் இந்த ஆண்டு பங்கேற்க ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க ஐந்து பிரிவுகளின் கீழே நடந்த முப்பத்தெட்டு போட்டிகளில் மாவட்ட மண்டல அளவை எல்லாம் கடந்து முப்பத்தி ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வீரர்கள் ஸ்டேட் லெவலில் கலந்துக்கிட்டாங்க இவங்களில் தனிநபர் பிரிவில் முதல் மூணு இடங்களை பிடிச்சிருக்கக்கூடிய வெற்றியாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் டீம் ஸ்போர்ட்ஸில் அணியில் இருக்கிற எல்லோருக்கும் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்குகிறோம் அது மட்டுமல்ல இதோட கல்வி உதவித்தொகை அங்கீகாரம் மற்றும் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளையும் வழங்குகிறோம் இந்த ஆண்டு முதல் முறையாக இ ஸ்போர்ட்ஸும் நடத்தி இருக்கிறோம் எல்லா போட்டிகளும் கேம்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் மூலமாக தன்மையோடு நடத்தப்பட்டிருக்கு எல்லா அப்டேட்டுகளையும் ஸ்கோரையும் வாட்ஸ்அப் சாட்பாட் மூலமா தெரிஞ்சுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் இப்படி நிறைய செஞ்சிருக்கிறோம் கடந்த அதிமுக ஆட்சியின் ஐந்தாண்டு காலத்தில் விளையாட்டுத்துறை உட்கட்டமைப்புக்காக நூற்றி எழுபது கோடியே முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் தான் நிதி ஒதுக்கப்பட்டுச்சு ஆனால் நம்ம ஆட்சிக்கு வந்த இந்த நான்கு ஆண்டுகளில் அறுநூற்றி ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம் ஒட்டுமொத்தமாக விளையாட்டுத்துறைக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம் அதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரச விளையாட்டுத்துறைக்கான கோல்டன் ஏஜ் சொன்ன இந்த நிலையில விளையாட்டு வீரர்களுடைய கனவுகளுக்கு சிறகுகள் கொடுக்க தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையை தொடங்கி இதுவரைக்கும் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி வீரர் வீராங்கனைகளுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு உதவிகளை வழங்கியிருக்கிறோம் இந்த வீரர்கள் தேசிய மற்றும் பன்னாட்டு போட்டிகளை பங்கேற்று முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதக்கங்கள் பெற்று தமிழ்நாட்டுக்கு புகழ் தேடி தந்திருக்கிறாங்க அதேபோல் தேசிய மற்றும் பன்னாட்டு விளையாட்டு போட்டிகளை பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துள்ள ஐயாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி மூணு விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு உயரைய ஊக்கத்தொகையாக நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு விளையாட்டு வீரர்களுக்கு என்னென்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்னு சிலவற்றை மட்டும்தான் ஐலட்டா நான் சொல்றேன் விளையாட்டு வீரர்களுக்கான சிறப்பு உதவித் தொகையை இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம் பதினேழு விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு பாராலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற நான்கு விளையாட்டு வீரர்களுக்கு அஞ்சு கோடி ரூபாய் உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது இது மட்டுமல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் அறிவித்து தலா மூணு மூணு கோடி ரூபாய் செலவில இதுவரைக்கும் எழுபத்தைந்து தொகுதிகளில் விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்பட்டு வருது தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளுக்கும் பதினாறாயிரத்து எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு விளையாட்டு உபகரண தொகுப்புகளை வழங்கியிருக்கிறோம் அதேபோல் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் விளையாட்டு உபகரண தொகுப்பு தொகுப்புகளை வழங்கியிருக்கிறோம் சென்னை திருச்சி மதுரை நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒலிம்பிக் அகாடமிகள் அமைக்கப்பட்டிருக்கு நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம்தான் விளையாட்டுத்துறைக்கென சாதனைகளை பட்டியலிட்டு சொன்னால் இன்னைக்கு முழுக்க சொல்ல வேண்டியதாக இருக்கும் நம்ம தமிழ்நாடு மாதிரி வேற எந்த மாநிலமும் விளையாட்டுகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் உதவிகள் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு பெருமையோட நெஞ்சு நிமிர்த்தி நான் சொல்வேன் இந்த உழைப்பால் நம்ம தமிழ்நாடு வாங்கி இருக்கக்கூடிய சில அவார்ட்ஸ் மட்டும் சொல்றேன் சிஐஐ அமைப்பு சார்பில் எஸ் விளையாட்டு வணிக விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழங்கப்பட்டுச்சு ரெண்டு ஆண்டுகளுக்கு தி இந்து ஸ்போர்ட் ஸ்டார் ஏசஸ் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு ஜெம் அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வழங்கப்பட்டிருக்கு நம்ம செஸ் சாம்பியன் குகேஷுக்கு கேல் ரத்னா விருது கிடைச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அர்ஜுனா விருது நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த நான்கு வீரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வரவேற்புறையில் சொன்னார அந்த விருதுகள் இப்படி எத்தனை விருதுகள் தமிழ்நாட்டை தேடி வந்தாலும் நாங்கள் பெருசாக நினைக்கிற விருது எது தெரியுமா தமிழ்நாட்டில் ஸ்போர்ட்ஸை கரியராக எடுத்த நிச்சயம் நம்மால் சாதிக்க முடியும்னு நம்ம அரசோட திட்டங்கள் மேலேயும் முன்னெடுப்புகள் மேலேயும் நம்பிக்கை வச்சு இத்தனாயிரம் பேர் இந்த போட்டிகளை பங்கெடுக்கிறாங்கள உங்களுடைய இந்த நம்பிக்கை தான் எங்களுக்கான பெரிய விருதாக வைந்திருக்கிறது அண்மையில் இதே நேரு உள் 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 விளையாட்டு அரங்கத்தில் கல்வியால் தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடித்தரக்கூடிய மாணவர்களை பாராட்ட கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியை நடத்தினோம் அப்போ கல்வியால் சிறந்த மாநகரம் மட்டும் விளையாட்டால் உயர்ந்த இளைஞர்களும் தங்களுடைய அனுபவங்களை சாதனை பயணத்தை பகிர்ந்துகிட்டாங்க காது கேளாதவருக்கான ஒலிம்பிக்ஸில் மூன்று தங்கப் பதக்கங்களை வென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அர்ஜுனா விருது பெற்ற ஜெர்லின் அனிகா அவர்களுடைய தந்தை தமிழ்நாடு அரசு அவங்களோட வெற்றி பயணத்துக்கு எந்த அளவுக்கு துணை நின்றுச்சுன்னு உருக்கமாக பேசினார் அதேபோல் போல்வால் விளையாட்டில் தேசிய அளவில் தொடர்ந்து சாதனை ரோசி மீனா பால்ராஜ் என்ற வீராங்கனை ஒரு போல் வாங்க ஒன்றரை லட்சம் ரூபாய் தேவைப்படும் என்ற அந்த எளிய பின்னணியில் இருந்து தன்னிடம் அவ்வளவு காசு இல்லையே என்று சொன்ன நேரத்தில் நம்ம அரசு தான் எல்லா சப்போர்ட்டும் அன்றைக்கு பண்ணிச்சு இப்போ தன்னிடம் ஆறு போல் இருக்கிறதோட ரயில்வே துறையில் தனக்கு தரப்பட்ட வேலையை விட மூன்று மடங்கு சம்பளத்தோடு தமிழ்நாடு அரசு வேலை தந்திருக்கு என்று பெருமையோடு சொன்னார் அடுத்து சென்னை காசிமேட்டை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகள் கேரம் வீராங்கனை காசி அவர்கள் என்ன பேசினார் என்று உங்களுக்கே தெரியும் அமெரிக்காவில் உலக கோப்பை போட்டியில் மூன்று தங்கப் பதக்கங்களை வென்றவருக்கு ஒரு கோடி ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கிச்சு நம்ம திராவிட மாடல் அரசு இப்படி நம்மை பொறுத்தவரையில் ஜெர்லின் ரோசிமீனா காசிமா போன்ற எளியவர்களுடைய வெற்றி தான் நம்ம அரசுடைய வெற்றி அதுக்காகத்தான் பல்வேறு திட்டங்கள் மூலமாக எத்தனையோ ஏழை வீரர்களுடைய கனவை தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இன்றைக்கு நிறைவேற்றி வருது அவங்களும் உலகளவில் சாதித்து அவங்க மேலே நம்ம அரசு வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த சமயத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னுடைய ஞாபகத்துக்கு வருது நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்போ ஏராளமான பணிகளை முன்னெடுப்புகளை நாள்தூரம் செய்கிறத பார்த்து ஒரு விழாவில் பேசின முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்னுடைய துறையில் செய்யப்பட்டிருந்த சாதனைகள் எல்லாம் அவர் பட்டியலிட்டு பேசி நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கலாமோ என்று தோணுதுன்னு சொன்னார் இன்னைக்கு அதே ஏக்கம் எனக்கு வந்திருக்கு நானே விளையாட்டுத் துறையும் கவனிச்சிக்கலாமே என்று இப்போ எனக்கு தோணுது காரணம் உதயநிதியுடைய பணிகள் அப்படி இருக்குது ஆகவே உதயநிதியினுடைய பணிகள் இன்னும் இன்னும் சிறக்கணும் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் இன்னும் இன்னும் வெற்றிகளை குவிக்கணும் என்று நான் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன் இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு நான் சொல்லிக் கொள்வது உங்களுக்கான அத்தனை வாய்ப்புக்களை நாங்கள் நிச்சயம் உருவாக்கி தருவோம் நீங்கள் விளையாட்டில் கவனம் செலுத்தி முறையாக பயிற்சி பண்ணி உங்க திறமையால் நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்திய நாட்டுக்கு பெருமை சேருங்க உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க முதலமைச்சரான நானும் இருக்கிறேன் உங்கள் துறையினுடைய அமைச்சரான துணை முதலமைச்சர் உதயநிதியின்னு இருக்கிறார் என் நம்பிக்கையோட உங்க சாதனை பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து களம் நமது வெற்றி நமது நன்றி வணக்கம்